Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்காக நிறைய பேர் விண்ணப்பங்கள் விண்ணப்பித்திருந்தார்கள். அதில் இருந்து ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதம் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான பயணிகள் அதிகரிக்கப்படும் அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் விண்ணப்பதாரர்கள் தகுதி சரிபார்க்கப்பட்டு அரசாணையில் குறிப்பிட்டுள்ள தகுதிகளை பூர்த்தி செய்த விண்ணப்பங்களுக்கு தகுதியின்மையின் உள்ளான விண்ணப்பங்கள் ஏற்கப்படவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தகுதி உள்ளவர்களை ஏற்றுக்கொள்ளப்பட்டு தகுதி இல்லை அப்படிங்கிறவங்கள வந்து நிராகரிச்சிருக்காங்க. ஸோ விண்ணப்பதாரர்களின் விண்ணப்ப முடிவு நிலை குறித்து குறுஞ்செய்தி வந்து அனுப்பியிருந்தாங்க. ஸோ எல்லாருமே எஸ்எம்எஸ் வாயில ஸ்டேட்டஸ் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வந்து ஏற்கப்படாத விண்ணப்பங்கள் வந்து 30 நாளைக்குள்ளக்க மேல்முறையீடு செய்யலாம். இ-சேவை மையம் வாயிலாக வருவாய் கோட்டாட்சியருக்கு மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மேல்முறையீடு செய்த எல்லாமே இணையதளம் மூலியமாக தான் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து குறுஞ்செய்தி என்னென்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகையால் 70% பெண்கள் வந்து மேலே அரசுக்கு வந்து ஆதரவு கொடுத்துருக்காங்க. இந்த திட்டத்தின் மீது முதல்வர்கள் தனிக்கவனங்களை செலுத்துகிறார். இந்த திட்டத்தில் வந்து முதல்வர் வந்து தனிக்கவனம் செலுத்துகிறாரு. 1000 ரூபாய் திட்டத்தால் வந்து புதிய ரேஷன் கார்டு வழங்கப்படாமல் இருந்தது. அந்த ரேஷன் கார்டு எல்லாமே சீக்கிரமாக எல்லாருக்குமே வழங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு லேட்டஸ்ட் அப்டேட்டும் கொடுத்துருக்காங்க. அந்த வழங்குறதுல அவர்களுடைய தகுதியானவருக்கு வந்து தனியாக வந்து திரும்ப வந்து அமௌண்ட்டு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் 2/2/2004 அன்று சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் ஆலோசனை கூட்டத்தில் வந்து மகளிர் உரிமைத் தொகை பெற விடுபட்டவர்கள் பட்டியலை அந்த பகுதிகளில் உள்ள ஒன்றிய இல்லைன்னா நகர பேரூர் கழக செயலாளர் அனைவரும் 15ஆம் தேதி 2ஆம் மாதம் 24ஆம் தேதி மாவட்ட செயலாளரிடம் ஒப்படைக்கணும். அதாவது வந்து மேல்முறையீடு செய்து இன்னும் பணம் வராமல் இருக்கும் தெரியுமா, அவங்க எல்லாருடைய பட்டியல், அவங்களுடைய நேம் எல்லாத்தையுமே வந்து அவங்க மாவட்ட செயலாளரிடம் இவங்கெல்லாம் ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து மேல்முறையீடு செய்து பணம் வரல அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் கண்டிப்பாக போய் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இன்ஃபார்ம் பண்ணுற பட்சத்தில் வந்து உங்களுடைய நேம் வந்து கண்டிப்பாக மாவட்ட செயலாளரிடம் கொடுக்கப்படும். ஸோ அந்த லிஸ்ட்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கும்போது உங்களுக்கு என்ன களப்பணி ஆய்வு பெண்டிங்கில் இருக்கா, என்ன ஏதுன்னு தெளிவாக டீட்டெயில்ஸ் எடுத்துகிட்டு உங்களுக்கான பணம் வந்து சீக்கிரம் வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து நீங்கள் வந்து 15/2/2004க்குள்ளக்க கண்டிப்பாக வந்து தகுதியுள்ளவர்கள் வந்து மேல்முறையீடு செய்திருந்தால் அவங்க வந்து அவங்களுடைய தகுதிக்கான இதை போய் நீங்கள் லிஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக உங்களுக்கான அமௌண்ட்டு கைக்கு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye, thank you.